நடிகர் விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்திற்காக யானை சின்னத்தை கொடியில் வைத்திருப்பது குறித்து சீமான் அவர்கள் பேசியதற்கு சீமான் அவர்கள் விஜய் மீதான பாசத்தில் பேசுகிறார். பாசம் வேறு சட்டம் வேறு என்று பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆனந்தன் பேசியுள்ளார். இன்று பெரம்பூர் பகுதியில் அமைந்துள்ள பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆனந்த் மற்றும் ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் மனைவி பொற்கொடி மற்றும் மாநில மாவட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கூட்டத்தின் முடிவில் செய்தியாளர்களை சந்தித்த மாநில தலைவர் ஆனந்த் அவர்கள் கூறுகையில், விஜய் அவர்களின் மக்கள் வெற்றி கழகத்தின் கொடியின் பகுஜன் சமாஜ் கட்சியின் யானை சின்னம் வைக்கப்பட்டிருப்பது குறித்து பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆனந்த் அவர்கள் எதிர்ப்பு தெரிவித்ததை குறித்து சீமான் அவர்கள் விஜய் அவர்களுக்கு ஆதரவாக பேசியதை குறித்தும் விளக்கமளித்துள்ளார். அப்பொழுது அவர் கூறுகையில், அண்ணன் சீமான் அவர்கள் விஜய் அவர்களின் மீது உள்ள பாசத்தில் கூறிக்கொண்டிருக்கிறார். ஆனால் சட்டம் வேறு பாசம் வேறு என்றும் மத்திய கட்சிகளுக்கு ஒதுக்கப்பட்டுள்ள சின்னங்களை வேறு எந்த கட்சியினரும் பயன்படுத்தக்கூடாது என்று 2003ஆம் ஆண்டு சட்டம் இயற்றப்பட்டு சின்னங்கள் ஒதுக்கப்பட்டு விட்டதாகவும் இந்த சின்னங்கள் பதிவு செய்யப்பட்ட சின்னங்கள் என்றும் சீமான் அவர்கள் விஜய் அவர்கள் மீது உள்ள பாசத்தில் கூறுகிறார். ஆனால் சட்டம் பொறுத்தவரை சிக்கலை ஏற்படுத்திவிடும் என்றும் விஜய் அவர்களுக்கு எந்த சிக்கலும் வந்துவிடக்கூடாது என்ற எண்ணத்தில்தான் நாங்கள் ஆலோசனையாக சொன்னதை தவிர வேற எந்த ஒரு எதிர்ப்பையும் நாங்கள் தெரிவிக்கவில்லை என்று நடிகர் விஜய் அவர்கள் கட்சி தொடங்கியதற்கு தங்கள் கட்சியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்து பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் ஆனந்த் அவர்கள் கூறியுள்ளார்.
நாங்கள் எங்களுடைய மேல் கட்சி தலைமை என்ன சொல்லியது என்றால், அவர்கள் புதிதாக கட்சி ஆரம்பித்திருக்கின்றார்கள், எந்த முரண்பாடும் வந்துவிடக்கூடாது. அந்த முரண்பாடு வராமல் இருப்பதற்கு அவருடைய கட்சி தலைமைக்கு நம்முடைய சட்ட நகல்களை அவர்களுக்கு வழங்குங்கள். அதை படித்து பார்த்த பிறகு அவர்களுக்கு புரிய வரும். அதன்படி நடவடிக்கை எடுத்த பிறகு நாம் மேல் நடவடிக்கை எடுக்கலாம் என்று எங்கள் கட்சி தலைமை அறிவித்தது. அதன்படியே நாங்கள் கட்சி தலைமையின் அறிவுறுத்தலின்படி எங்களுடைய டிஜிட்டல் ஃபார்மேட்டிலே இந்த சட்டங்களை எல்லாம் வழங்கினோம். அதை வழங்கிய பிறகு அதை படித்து எங்களுக்கு பதில் சொல்கிறேன் என்று சொல்லி 4-5 நாட்கள் ஆகிவிட்டது. ஆனால் தேர்தல் கமிஷனுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் பிறகும் தெரிந்த வந்த பிறகு உடனடியாக புகார் கொடுக்க வேண்டும். ஆகையினால் 4 நாள் கழித்து எங்களுடைய தேசிய செயலாளர் திரு சதீஷ் சந்திர மிஸ்ரா அவர்கள் Chief Election Commissioner of India, Chief Electoral Officer of Tamil Nadu, மாநில தேர்தல் ஆணையம் சென்னை, இதற்கு மூன்றுக்கும் புகார் எழுதி எங்களுடைய யானை சின்னத்தை எந்த வடிவத்திலும் புதிதாக வருகின்ற கட்சி அவர்களுடைய கட்சி கொடியில பயன்படுத்தியிருக்கிறார்கள், அதை பயன்படுத்தக்கூடாது, உரிய நடவடிக்கை எடுங்கள் என்று எங்களுடைய தேசிய செயலாளர் அவர் புகார் கொடுத்திருக்கின்றார். அதன் நகல்களை எங்களுடைய கட்சி பொறுப்பாளர்கள் எடுத்து சென்று மாநில தேர்தல் ஆணையத்திடமும் சீஃப் எலக்ட்ரல் ஆபீசர் செக்ரட்டேரியட்டிலும் சென்று கொடுத்து வந்திருக்கிறார்.
News One தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.